வணக்கம். நீங்க பார்த்துருக்கிற இந்த வீடியோஸ் பிளேலிஸ்ட் தலைப்பு பிரகாரம் phonics, English phonics, அதாவது ஒலி வழியாக இங்கிலீஷை எப்படி கத்துக்கிறது, எப்படி வாசிக்கிறது அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோஸ்லாம் இருக்க போகுது. இந்த வீடியோஸ்லாம் எதுக்காக, நிறைய பேருக்கு ஃபோனிக்ஸ்னா என்ன அப்படின்ற ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் இருக்காது. அவங்களுக்காக நான் சில விஷயங்கள்லாம் சொல்றேன். நம்ம பேசுற மொழி வந்து tamil. நம்ம தமிழர்களா இருக்கிறோம். தமிழுக்கு வந்து சிறப்பான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல குறிப்பிட்ட விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, அதுல இருக்கிற பல எழுத்துக்கள் இருக்குது இல்லையா, அதுல ஒவ்வொரு எழுத்துக்கும் ஸ்பெசிஃபிக்கா குறிப்பா ஒரு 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 ஓசைக்கு ஒரு எழுத்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கே அப்படின்னாக்கா ஒரு கொம்பு போட்டு க அப்படி இருக்கும். கோ அப்படின்னாக்கா ஒரு கொம்பு போட்டு க இருக்கும், அப்புறம் ஒரு துணைக்கால் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒரு ஓசைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு எழுத்து தமிழ்ல இருக்கும். ஆனால் இங்கிலீஷ்ல அந்த மாதிரி இல்லைங்க. இங்கிலீஷா ரொம்ப ஈஸியான, கொஞ்சம் லெட்டர்ஸ் தானே இருக்கு, கொஞ்சம் எழுத்துக்கள் தானே இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். நாம படிச்ச விதம் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அதை பத்தி நான் திரும்ப பின்னாடி நான் சொல்லுவேன். பட் இங்கிலீஷ்ல வந்து 26 எழுத்துக்கள் தான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த 26ல 5 எழுத்துக்கள் வந்து vowels அப்படின்னு சொல்றோம், அதாவது உயிர் எழுத்துக்கள். அதுக்கு தான் வந்து ஓசைகள் இருக்கு. A, E, I, O, U அப்படின்னு படிச்சிருப்போம். மீதி இருக்கிற 21 எழுத்துக்கள் தான் வந்து அமைதியான எழுத்துக்கள். அது B, C, D அப்படி Z வரைக்கும் வரும் இல்லையா, அதெல்லாம் அமைதியான எழுத்துக்கள். இந்த 5 21 சேர்ந்து இந்த 26 எழுத்துக்களை வச்சு எவ்வளவு ஈஸியா English வந்து வாசிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. ஏன்னா English வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கிற ஒரு லாங்குவேஜ். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ KIT kit அப்படின்னு நம்ம வாசிச்சிருப்போம். அதே KITல ஒரு ஈய கடைசியில சேர்த்துக்கிட்டாக்கா கைட் அப்படின்னு நம்ம வாசிப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்த கிட்டுக்கு அந்த ஐ என்ன ஓசை வருது? இ, கீ, இ சவுண்ட் வருது ஐக்கு. செகண்ட் பார்த்த கைட்டுக்கு என்ன சவுண்ட் வருது? கைட், ஐ சவுண்டு. ஒரு வார்த்தையில ஈ அந்த ஐக்கு வருது, இன்னொரு வார்த்தையில ஐ வருது. இதுதாங்க சிம்பிளான வித்தியாசம் சொல்ல போனோம்னா. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் English மொழிகள்ல இருக்குது. இதனாலதான் நம்ம வந்து இந்த phonics அப்படின்ற அந்த ஒரு சிலபஸ் வந்து நம்ம இங்கிலீஷ்ல படிச்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. phonics எதற்காக அப்படின்றதுக்காக நான் வந்து சில அடிப்படையான வீடியோஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெயினான நிறைய பேர் வந்து இப்போ வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்ல.
குறிப்பாக tamil பேசுகிற மக்கள், english சரியா தெரியாத பெற்றோர்களுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த வீடியோஸ் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அடிப்படையாக அந்த vowels sounds ல வந்து கவர் ஆக ஆரம்பிச்சிருக்கும். vowels உடைய ஓசைகள், உயிரெழுத்துக்கள், 5 உயிரெழுத்துக்களோட ஓசைகள், அப்புறம் 21 consonants, அதாவது அமைதியா இருக்கிற வார்த்தைகள், மெய் எழுத்துக்கள் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, உயிர் மெய் எழுத்துக்கள், அந்த ஓசைகள் 21 இருக்கு. அது எப்படி சவுண்ட் ஆகும், அதுக்கு ஒரு சின்ன ஒரு சாங்கு. அதுக்கப்புறமேட்டு இந்த வவ்வல்ஸும் இந்த கான்சனன்ஸும் சேர்ந்தா blending அப்படின்னு சொல்லுவோம். அது வவ்வல்ஸோட consonants சேர்றப்போ எப்படி ஓசை வருது, கான்சனன்ஸோட vowels சேர்றப்போ எப்படி ஓசை வருது, அதுவும் இந்த வீடியோஸ்ல கவர் ஆயிருக்கும். அங்கங்க சில பாட்டுகள்லாம் வருங்க, சில டிப்ஸும் சொல்லியிருப்பேன். அவ்வளவுதான் இந்த வீடியோஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் எழுதியிருக்குது. இதை தவிர்த்து இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை உங்க பிள்ளைக்கு கவர் ஆயிடுச்சு, இல்லை நீங்க கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த லெவலுக்கு போகலாம். இப்போ வவலை வீன்னு நீங்க நோட் பண்ணிக்கலாம், கான்சனண்ட்டை சீன்னு நீங்க நோட் பண்ணீங்கன்னா CVC அதுதான் அடுத்த ஸ்டெப். இந்த வீடியோஸ் லிஸ்ட் நீங்க படிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப் CVC words எல்லாம் நீங்க கத்துக்க ஆரம்பிக்கலாம். அதாவது 3 லெட்டர் வேர்ட்ஸுங்க, வேற ஒன்றும் கிடையாது, 3 எழுத்து வார்த்தைகள். அது வந்து ஈஸியா நம்மளால read பண்ணிக்க முடியும். இந்த 3 எழுத்தை எப்போ நீங்க கவர் பண்ணிட்டீங்களோ அப்போ உங்களால பெரிய பெரிய english வார்த்தைகளையும் பிரித்து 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 வாசிக்க ஆரம்பிக்க முடியும். எந்த ஒரு குழந்தையும் சரி பெரியவர்களும் சரி இந்த phonics CVC trick கத்துனதுக்கு அப்புறமேட்டு ஓரளவுக்கு வாசிக்க முடியும். அதுக்கு தாண்டி அடுத்த ஸ்டெப்பாக ட்ரிக்கி வேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. english ல நிறைய ரூல்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஏகப்பட்ட ரூல்ஸ்ல அந்த ட்ரிக்கி வேர்ட்ஸ்ன்னு மொத்தமா போட்டு முடிச்சிடுறாங்க. அதை நீங்க நெட்ல சர்ச் பண்ணி படிக்கலாம். இப்போதைக்கு அடிப்படையான வார்த்தைகள் வந்து இங்க கவர் ஆயிருக்குங்க, சரிங்களா? இந்த ஃபோனிக்ஸை வந்து குறிப்பா குழந்தைகளுக்கு சொல்லித்தரப்போ நம்ம வந்து விளையாட்டுகள் மூலியமாக சொல்லித்தரது வந்து பெஸ்டா இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஆண்டவர் வந்து 5 புலன்களை கொடுத்திருக்கிறார் இல்லையா? பார்த்தல், கேட்டல், பேசுதல், நுகர்தல், தொடுதல். இந்த 5 புலன்கள், 5 சென்சஸையும் யூஸ் பண்ணி ஒரு குழந்தைக்கு நம்ம சொல்லி கொடுக்குறப்போ, அது சின்னது குழந்தையாவும் இருக்கலாம், இல்ல பெரிய குழந்தையாவும் இருக்கலாம், அவர்கள் ஈஸியா கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. குறிப்பாக இந்த டிஃப்ரெண்ட் லேர்னர்ஸ். டிஃப்ரெண்ட் லேர்னர்ஸ்னா யாரு? LD, learning disability இருக்கிற அந்த குழந்தைகள் தான் டிஃப்ரெண்ட் லேர்னர்ஸ். அவர்களுக்கு நம்மளை விட நிறைய திறமைகள் இருக்குங்க. ஸோ அவங்கள டிஃப்ரெண்ட் லேர்னர்ஸ்னு நீங்க சொல்லணும், ஸ்லோ லேர்னர்ஸ்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது அவங்கள டிமோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஐம்புலன்களையும் வச்சு வந்து எப்படி சொல்றது, எல்லா நேரமும் ஐம்புலன்களையும் யூஸ் பண்ண முடியாது, 5 சென்சஸையும் யூஸ் பண்ண முடியாது.
முடிஞ்ச அளவு நாம சாதாரணமா read பண்றப்போ பார்க்கறது மட்டும்தான் மோஸ்ட்லி நம்ம வாசிக்கிறப்போ யூஸ் பண்ணுவோம். இல்ல சத்தமா ஓரளவுக்கு நம்ம வாயில சொன்னோம்னா காது வந்து கேட்கும். இதையும் தாண்டி போய் தொடுதல் மூலியமாக எப்படி நம்ம அதை வந்து செய்யறது அப்படின்னாக்கா, அதுதான் அந்த விளையாட்டுகள் மூலியமா நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இப்படி ரீச் பண்ணலாம். அப்பப்போ வந்து நிறைய விளையாட்டுகள் நம்ம விளையாடணும். அதனால கார்ட்ஸ், இந்த எழுத்துக்களை எல்லாம் ஒரு கார்ட்ஸ் மூலியமா வச்சு, அந்த இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் வேர்ட்ஸ் மூலியமா வச்சு அந்த குழந்தைகளை அதை தொட்டு அதை விளையாடுற மாதிரி, ஒரு ட்ரெயின் கேம் மாதிரி, இல்ல ஒரு பாட்டு மூலியமாகவோ, இல்ல டைஸ் ரோல் பண்ணி நம்ம வந்து ஒரு சின்ன விளையாட்டு விளையாடுற மாதிரியோ, அந்த மாதிரிலாம் நாம வந்து அந்த விளையாட்டு மூலியமா அந்த குழந்தைகளுக்கு வந்து சொல்லி கொடுக்குறப்போ phonics வந்து ஈஸியா போய் சேர்ந்துருங்க. இந்த வீடியோல கவரான இந்த பேசிக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் சொல்லணும்னா, ஷார்ட்டா ஒரு நாள்லயோ இல்ல 3 நாள்லயோ இல்ல ஒரு வாரத்திலயோ நம்ம கத்துக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கக்கூடிய செயல் கிடையாது. இது நிச்சயமாக ஒரு மாசம்ல இருந்து 6 மாசம் வரைக்கும், 6 மாதங்கள் வரைக்கும், குழந்தைகளுக்கு நான் குறிப்பா 6 மாதங்கள் வரைக்கும் இதை வந்து நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து செகண்ட் ஸ்டெப் போலாம், அப்புறம் தேர்ட் ஸ்டெப் போலாம். ஆனா செகண்ட் ஸ்டெப் போறப்போ ஃபர்ஸ்டையும் கவர் பண்ணிட்டு செகண்ட் போகணும், தேர்டு போறப்போ ஃபர்ஸ்ட்டை கவர் பண்ணிட்டு செகண்ட் கவர் பண்ணிட்டு தேர்டு போகணும். இதை தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ 6 மாதங்கள் அந்த குழந்தைகள் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ தூக்கத்துல இருந்து எழும்பினா கூட அந்த ஓசைகளுடைய சவுண்டை வந்து அவங்க சொல்ல தெரிஞ்சுட்டா அடுத்த லெவலுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு கொடுத்துட்டேன். ஏ ஏ கிடையாது, இ இ கிடையாது, ஐ ஐ கிடையாது, ஓ ஓ கிடையாது, யூ யூ கிடையாது. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். வந்து English பொறுத்த வரைக்கும் வந்து 2 கொம்பு முளைச்சிருக்கு அதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு அப்படின்றது கிடையவே கிடையாது. அது ஒரு வணிக மொழியாக இப்பொழுது ஆகிவிட்டது. உலகம் முழுக்க மக்களை இணைக்கக்கூடிய வணிக மொழியாக ஆகிவிட்டதனால் அதை வந்து நம்ம நிச்சயமா கத்துக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். மற்றபடிக்கு ஒன்றும் கிடையாது. எல்லா மொழிகளும் சிறப்பானதுதான். அதுல வந்து English ல இருக்கிற சில வித்தியாசங்கள், சில ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் கத்துக்கிட்டோம்னா phonics மூலியமாக ஈஸியாக English வாசிக்க முடியும். நம்மாலையும் பல நல்ல காரியங்களை சாதிக்க முடியும் என்று நீங்களும் நிறைய காரியங்களை நீங்க சாதிக்கணும் அப்படின்று உங்களையும் நான் வாழ்த்தி உங்களுடைய பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன். நீங்க கேர் கிவர்ஸா உதவி செய்யணும் இல்லை டியூஷன் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். God bless you. வாழ்க வளமுடன். நன்றி. நிறைய.